அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐயனார். இன்னும் 15 நாள்ல ஆட்சி மாற்றம் நடைபெற உள்ள இந்த வேளையில இராணுவ தளபதியினுடைய பதவிக்கால நீட்டிப்பு என்பது பல்வேறு சந்தேகங்களை இப்பொழுது எழுப்பியுள்ளது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதாவது இதற்கு முன்பே நிர்மலா சீதாராமன் அவருடைய கணவர் பரக்கல பிரபாகரன் அவர்கள் கூறியது போலவே நடந்து கொண்டிருக்கிறதா அப்படின்ற கேள்வியையும் இப்பொழுது எழுப்பிக் கொண்டிருக்கிறது. ஏன் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இதனால் வரையில் இராணுவத்தில் கடைபிடிக்க கூடாத இல்ல கடைபிடிக்காத ஒரு நடவடிக்கையை இப்பொழுது இந்த பாரதிய ஜனதா அரசு, முக்கியமாக மோடி அவர்கள் கையில் எடுத்துள்ளார் அப்படின்றதுதான் மிகப்பெரிய ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் வரையில் இருந்த ஒரு நடைமுறையை முற்றிலுமாக மாற்றி அதற்கு அடுத்த சீனியாரிட்டி போஸ்ட்ல இருக்கிறவரை நியமிக்காம அவருக்கே பதவி நீட்டிப்பு வழங்கியது ஏன்? அதுவும் எலெக்ஷன் டைம்ல புதிய அரசு பதவியேற்க உள்ள இந்த நிலையில, உங்களுடைய ஆட்சி காலம் முடிய போற இந்த நிலையில எதற்காக இந்த பதவி நீட்டிப்பு? இல்ல உண்மையாலுமே இந்தியாவில் வேற ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் வரப்போதா அப்படின்ற பல்வேறு கேள்விகளை அரசியல் விமர்சகர்கள் முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். என்ன ஆச்சுன்னா, அதாவது மனோஜ் பாண்டே அவர்களுக்கு அவர் தான் இராணுவத்தினுடைய தளபதியாக இருந்து கொண்டிருக்கிறார். இப்ப மோடி அரசு நேத்தோட பதவியேற்றது அப்படின்ட்டு சொன்னாங்கல்ல, 10 ஆண்டு காலம். இப்ப இதுல என்ன விதமான செயல்களை செஞ்சுட்டு இருக்கு அப்படின்ட்டு அவங்க ஒரு சில பட்டியல்கள்லாம் போட்டாங்க, ஏதோ பண்ணியிருக்கு அப்படி இப்படின்ட்டு. அதெல்லாம் நம்ம விட்டு தள்ளுவோம். ஆனா அவர்கள் செய்ததுல மிக முக்கியமானது என்னன்னா, இப்ப மனோஜ் பாண்டே அவர்களுக்கு ஒரு மாத காலம் இராணுவ தளபதியாக நீட்டிப்பு வழங்கியிருக்காங்க. ஆனா இந்த நடைமுறை இராணுவத்துல இருக்கா அப்படின்ட்டு பார்த்தா கிடையவே கிடையாது. அதாவது இராணுவத்தில் அவர்களுக்கான பணி முடிந்த பின் அடுத்தபடியாக சீனியாரிட்டி போஸ்ட்ல, அதாவது வயதின் அடிப்படையில சீனியாரிட்டி போஸ்ட்ல யார் அடுத்தபடியா இருக்காங்களோ அவங்களுக்கு தான் கொடுக்கணும். அப்படி பார்க்கும் பொழுது லெப்டினன்ட் ஜெனரலா இருக்கக்கூடிய உபேந்திர திவேதி அவர்கள் தான் இந்நேரம் இராணுவ தளபதியா ஆயிருக்கணும். ஆனா மோடி அரசு என்ன பண்ணுது அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, இப்ப இருக்கக்கூடிய தளபதியே மனோஜ் பாண்டியே ஒரு மாத காலம் நீட்டி இருக்கு. இப்ப இந்த நீட்டிப்பு எதற்காக? ஜூன் 1ஆம் தேதி வந்து இறுதிக்கட்ட தேர்தல் நிறைவடைய உள்ளது. ஜூன் 4ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை. ஜூன் 4ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கைக்கு பிறகு யார் வந்து பொறுப்பேற்பா அப்படின்ட்டு தெரியுது நமக்கு. ஆனா அந்த அரசு புதிதாக யாருன்னா நியமிச்சா பரவாயில்ல, நீங்க இப்ப இதை நியமித்து போவதனுடைய காரணம் என்ன அப்படின்றது ரொம்ப முக்கியம், சரிங்களா? ஏற்கனவே பரக்கல பிரபாகர் அவர்கள் சொன்னது என்ன அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, இந்தியாவில் மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலான நிலை என்பது வரக்கூடிய தேர்தல் எண்ணிக்கையின் போது, வாக்கு எண்ணிக்கையின் போது நடைபெறும் அப்படின்ட்டு சொன்னார். எதை வச்சு சொன்னார்னா, எப்படியா இருந்தாலும் பிஜேபிக்கு பெரும்பான்மை கிடைக்க வாய்ப்பில்லை. அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட், பிஜேபி 200ல இருந்து 220 தொகுதிகளை பெறுவதற்கான வாய்ப்பு என்பது இருந்து கொண்டிருக்கிறது. அதுதான் இதுவாக இருந்துட்டு இருக்கு. இந்த பக்கம் இந்தியா கூட்டணியினுடைய ஆட்சி இருக்கிறதுனால, இல்ல கூட்டணி கட்சிகள் இருப்பதனால அனைவரும் ஒன்று சேர்ந்து அவர்கள் பெரும்பான்மையை அடைய வாய்ப்பு இருக்கு. அப்படின்னும் பொழுது இப்ப நடந்து கொண்டிருக்கக்கூடிய அரசு கட்டாயமாக வெளியேற வேண்டும். ஆனா அவர்கள் அதனை சாந்தமாக செய்வார்களா, அதாவது சரி ஓகே அப்படின்ட்டு போயிடுவாங்களா அப்படின்ட்டு கேட்டா அப்படி அவர்கள் போக மாட்டாங்க. ஏன்னா அதற்கான முக்கிய காரணம் ஒண்ணு உள்ளது. என்ன அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, RSS நூற்றாண்டு கொண்டாட்டம் அடுத்த ஆண்டு 2025. அவர்கள் RSS ஆரம்பித்தது எப்ப அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா 1925 ஆரம்பிக்கிறாங்க. இப்ப 2025. அப்ப இதன் காரணமா அவர்கள் அதை பெரு விழாவாக கொண்டாட நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள், பெரிய வெற்றி கொண்டாட்டமாக. அப்ப அதற்கு முட்டுக்கட்டை போடுற மாதிரி இந்த இது முடிய போகுது அவருடைய ஆட்சி காலம். அப்ப அவர்கள் அதை சுமூகமாக கடப்பார்களா அப்படின்ட்டு பார்த்தா கன்ஃபார்ம் கடக்கவே மாட்டாங்க. இதன் காரணமா இந்தியாவில் மிகப்பெரிய பாதிப்புகளை அவர்கள் ஏற்படுத்துவார்கள் அப்படின்ட்டு அவர் எச்சரிக்கிறார். எப்படி ஆகும் இந்தியா முழுக்க அவர் எந்த மாதிரி ஆகும் அப்படின்ட்டு சொல்றாருன்னா, மணிப்பூர் மாதிரி ஆயிடும் அப்படின்னு சொல்றாரு. மணிப்பூர் கலவரம் இன்னை வரைக்கும் தீராத ஒரு கலவரமாக இருந்து கொண்டிருக்கிறது. அப்ப அது போன்று ஆகுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ட்டு அவர் சொல்றாரு. இப்ப உண்மையாலுமே இந்த தளபதியினுடைய நீட்டிப்பு என்பதும் அதற்கான ஒரு அறிகுறி தானா அப்படின்ட்டு இப்ப கேட்க வச்சிருக்கு. இப்ப இந்தியாவுல வந்து ஒரு அசம்பாவித சூழ்நிலை என்பது ஏற்படுமா? அப்ப அந்த அசம்பாவித சூழ்நிலையை கட்டுப்படுத்துவதற்காக, அதாவது கட்டுப்படுத்துவது மீன்ஸ் அவங்களுக்கு ஆதரவாக செயல்படுத்துவதற்காக இந்த மனோஜ் பாண்டே அவர்கள் அமைக்கப்பட்டிருக்காரா அப்படின்ற ஒரு கேள்வி என்பது எழுதுகிறது. ஆனா இது நடக்குமா அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, இதற்கு முன்னாடி ஒரு தடவை நடந்திருக்கு. எப்ப அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா 1975. 1975 மிக முக்கியமான ஒரு காலகட்டம், இந்திரா காந்தி அவர்களுடைய காலகட்டம். ஏன்னா அந்த டைம்ல தான் எமர்ஜென்சி. அப்ப அந்த எமர்ஜென்சி பீரியட்ல ஃபீல்ட் மார்ஷல் சாம் மனேஷா அப்படின்ற தளபதி அவர்கள் 6 மாதம் அவருக்கு பதவி நீட்டிப்பு என்பது வழங்கப்பட்டது. இதுல என்ன முக்கியமான விஷயம்னா, எமர்ஜென்சி காலகட்டத்துல இந்திரா காந்தி அவர்கள் எவ்வளவு கடுமையா இருந்தார்கள், இந்தியாவை எப்படி வச்சுட்டு இருந்தாங்க அப்படின்னு நம்ம பார்க்க முடிஞ்சு. ஆனா அப்பேற்பட்ட இந்திரா காந்தியையே தூக்கி எறிந்தது இங்க இருக்கக்கூடிய ஜனநாயகம் அப்படின்றத நினைவில் கொள்ள வேண்டும். என்னதான் இந்திரா காந்தி அவர்கள் 2 ஆண்டு காலம் எமர்ஜென்சியை கொண்டு வந்தால் 75 to 77 இருந்து கொண்டிருந்தாலும் அங்க அதிகாரம் மேலிடும் பொழுது, சர்வாதிகாரம் தலை தூக்கும் பொழுது இங்க இருக்கக்கூடிய ஜனநாயகம் டெமோக்ரஸி அதை அழித்து முற்றிலுமாக தள்ளும், மக்கள் அதனை இன்னும் வரவேற்பார்கள் அப்படின்றது ரொம்ப முக்கியம். என்னைக்குமே மக்கள் விரும்பக்கூடியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஜனநாயக பூர்வமான ஒரு தன்மை தான். அப்ப அப்படி பார்க்கும் பொழுது நீங்க இந்திரா காந்தி இப்ப நம்ம வந்து ராகுல் காந்தி பத்தி பேசிட்டு இருக்கோம், பிரியங்காவை பத்தி பேசிட்டு இருக்கோம், சோனியாவை பத்தி பேசிட்டு இருக்கோம். அப்ப இவருடைய ஒரு குடும்ப தொகுதியாக எது இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்ட்டு பார்த்தா ரேபரேலி இது வரைக்கும் தோற்காத தொகுதி அப்படின்ட்டு. அப்பேற்பட்ட ரேபரேலியில் இந்திரா காந்தி மகன் எல்லாரையும் தோற்கடிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக 1975 இருந்தது அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நீங்க இங்க சர்வாதிகாரத்தை கொண்டு வரும்பொழுது அது யாராக இருந்தாலும் சரி, சரிங்களா, அந்த இடத்த மக்கள் ஜனநாயகத்தை தான் கொண்டு வருவாங்க. இப்ப இப்படி பார்க்கும் பொழுது இப்ப மோடி அவர்கள் என்னதான் இதெல்லாம் கொண்டு வந்தாலும் மக்கள் அதை ஏற்பார்களா அப்படின்னு கேட்டா முற்றிலுமாக ஏற்க மாட்டார்கள் அப்படின்றது ரொம்ப முக்கியம். இப்ப ராணுவத்தினுடைய நடவடிக்கைகளை இது முற்றிலும் புதிதான ஒன்றா இருக்கு. நீங்க ராகுல் காந்தியினுடைய தேர்தல் அறிக்கையில ஒரு கட்சி என்ன சொல்லுது அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, ராணுவத்திற்கான ஆள் சேர்ப்பை நாங்கள் நீக்குவோம் அப்படின்ட்டு சொல்லுது. எப்படி ஒரு ராணுவத்தினுடைய ஆள் சேர்ப்பை நீக்குவோம் அப்படின்ட்டு இந்த பக்கம் ஒரு கட்சி தேர்தல் அறிக்கையை அறிவிக்குதுன்னா இப்ப எந்த அளவிற்கு அது மிகப்பெரிய இம்பாக்டை ஏற்படுத்திருக்கணும் அப்படின்றது ரொம்ப முக்கியம். இங்கே அக்னிபாத் திட்டம் அப்படின்ற ஒரு திட்டம் கொண்டு வரப்பட்டது. அது ராணுவத்திற்கான ஆள் சேர்ப்பா இருக்கு. அப்ப இளைஞர்களுடைய திறன்களை எல்லாம் உறிஞ்சு கொண்டு அவர்களை வெளியே அனுப்புறீங்களே, இது எந்த விதத்துல நியாயமாப்படும்? இருக்கக்கூடிய 20% பேர் மட்டும் நீங்க எடுக்கிறீங்க, அப்ப மத்தவங்களாம் என்ன பண்ணுவாங்க 4 ஆண்டுகளுக்கு பின்பு? இப்ப இது வட மாநிலங்களில் மிக முக்கியமான பீகார் போன்ற இடங்கள்ல, உத்தரப்பிரதேசம் போன்ற இடங்கள்ல, இன்னும் சொல்லணும் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா மகாராஷ்டிரா போன்ற இடங்கள்ல இந்த 3 மாநிலம் மிக முக்கியமான ஒரு மாநிலமா இருக்கு. இப்ப இந்த மாநிலங்கள்ல அது தாக்கத்தை ஏற்படுத்துது. இந்த தாக்கம் என்ன ஆகுது அப்படின்ட்டு கேட்டீங்கன்னா முற்றிலுமா பிஜேபிக்கு எதிராகுது. அப்ப இந்த பக்கம் ஒரு கட்சி என்ன சொல்லுதுன்னா, நாங்க ராணுவத்திற்கான ஆள் சேர்ப்பு இந்த நடவடிக்கையை முற்றிலுமா ரத்து செய்யறோம் அப்படின்ட்டு சொல்றாங்க. இதுவே பிஜேபிக்கு ஒரு மைனஸ் பாயிண்ட் தானே. இப்ப நீங்க வந்து மனோஜ் பாண்டே அவர்களை நீட்டிக்கிறீங்கன்னா இப்ப இந்த ஐடியா யார் கொடுத்தா அப்படின்றது நல்லாவே வரும். நீங்க அவருக்கு ஆதரவா இருக்கீங்க, ராணுவ தளபதிக்கு ஆதரவா இருக்கீங்க. அப்ப அக்னிபாத் திட்டத்துக்கான ஒரு ஐடியாலஜி யார் கொடுத்திருப்பா? இப்ப இவர் தானே கொடுத்திருப்பாரு. அப்ப இது மக்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு கேள்வி எழ செய்யும்ல, இவருக்கு ஆதரவா இருக்காரு, இவர் தான் ராணுவத்தில் இதுவா இருக்காரு, அப்ப ராணுவத்திற்கான இந்த ஐடியா கொடுத்தது இவரா தான் இருப்பாரு, அப்புறம் எப்படி நாங்க உங்களுக்கு ஓட்டு போட முடியும் அப்படின்ற ஒரு கேள்வி வரும்ல. இப்ப பிஜேபி அழிவதற்கான காரணம் இல்ல பிஜேபி தோற்று போவதற்கான காரணம் வேற யாரும் இல்ல, பிஜேபி தான். இப்ப இதுதான் ரொம்ப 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 முக்கியமான ஒன்று. இப்ப பிஜேபி இன்னும் 15 நாள் ஆட்சி மாற்றம் ஏற்பட போகுது இந்தியாவுல. அதன் காரணமா ராணுவ தளபதி கொண்டு வராங்களே, அப்ப இந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தல் ஏற்படுமா அப்படின்ற ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா அதை இங்க இருக்கக்கூடிய மக்கள் ஏற்க மாட்டார்கள் அப்படின்றதோட நீங்க இந்தியா அப்படின்ட்டு எடுத்துக்கிறது, இந்தியா அப்படின்றது தனித்து இயங்கக்கூடிய ஒரு நாடாக இருக்க முடியாது. உலகத்துல இந்தியா ஒரு பார்ட், அவ்வளவுதான். அப்ப எல்லா நாடோடையும் இங்க வர்த்தக தொடர்பு என்பது மிக முக்கியமானதாக இருந்து கொண்டிருக்கிறது. அதை நம்ம வந்து கருத்தில் கொள்ளணும். இப்ப ஏற்றுமதியா இருந்தாலும் சரி, இறக்குமதியா இருந்தாலும் சரி, இல்ல ஒரு பொருளை சார்ந்துதான் நம்ம எல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கோம். எல்லாமே வந்து தற்சார்பு நிலையை இங்க அடைந்து விட்டோமா அப்படின்னு கேட்டா எந்த ஒரு நாடும் அப்படி கிடையாது. நம்ம வந்து சீனா கிட்ட இருந்து இங்க இருந்து இப்படி வாங்குறோம், அமெரிக்கா கிட்ட இருந்து வாங்குறோம், இங்க இருந்து அமெரிக்காவுக்கு பல பேர் வேலைக்கு போறாங்க, அப்புறம் வெளியில இருந்து வந்து மருத்துவ உதவிக்காக இங்க சென்னை போன்ற நகரங்களுக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள், எஜுகேஷன் சார்ந்து வந்து வந்துட்டு இருக்காங்க. இப்படி பார்க்கும்பொழுது இதோட மட்டுமல்லாது வர்த்தக தொடர்பு அப்படின்னு பார்க்கும்பொழுது பொருட்களுடைய ஏற்றுமதி இறக்குமதியா இருக்கட்டும், இல்ல உணவுப் பொருட்கள், இல்ல உணவு தானியங்கள் இது சார்ந்தா இருக்கட்டும், அப்ப எல்லாருமே எல்லா நாடுமே ஏதோ ஒரு நாட்டை சார்ந்துதான் இருக்கு. அப்ப அப்படின்னும் பொழுது நீங்க ஒட்டுமொத்தமா வந்து இங்க மிகப்பெரிய ஒரு இதுவை ஏற்படுத்த முடியுமா, ஒரு கலகத்தை ஏற்படுத்த முடியுமானா அது முடியாது. அது அறவே நிறைவேறாது அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா எந்த நாடும் அதை வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்காது. ஏன்னா இங்க எல்லாத்துக்குமான ஒரு தன்மை என்பது ஒரு செயின் போலதான். நம்ம வந்து உணவு சங்கிலி அப்படின்ட்டு சொல்லுவோம். எல்லாத்தையும் புல்லுல இருந்து அது அப்படியே ஒவ்வொன்றா பறவை இது அப்படின்ட்டு ஒரு செயின் ரியாக்ஷன் மாதிரி போயிட்டு இருக்கும் சயின்ஸ்ல. அந்த மாதிரிதான் இங்கேயும், அதாவது எந்த ஒரு நாடும் தனித்து இயங்கி இது பண்றதா சரித்திரமே கிடையாது. அப்ப அப்படின்னும் பொழுது இங்க வந்து இவங்க எல்லாத்தையும் பண்றாங்க, இல்ல மோடி ஆட்சியோ இல்ல மோடி அவர்களோ இல்ல பாஜகவோ இங்க மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் இந்தியாவில அப்படின்னு கேட்டீங்கன்னா அதை முடியாது, அதை மக்களும் ஏற்க மாட்டாங்க. அதே சமயத்துல அது எந்த நாடும் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்காது அப்படின்றத நம்ம வந்து புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வந்து ஏற்பட்டிருக்கு. இருந்த போதிலும் இதுவரையில் இல்லாத ஒரு நடைமுறையை மோடி அவர்கள் இது கொண்டு வந்தது ஏன்? தொடர்ந்து நீங்க ராணுவ தளபதியினுடைய நியமனத்தில் மட்டுமல்லாது நீங்க சிபிஐயா இருக்கட்டும், இல்ல தேர்தல் ஆணைய நியமனமா இருக்கட்டும், இது எல்லாத்துலயுமே நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா இந்த 10 ஆண்டு காலம் முடிஞ்சு அவங்க சாதனை எல்லாம் போட்டு காட்டினாங்களா? அப்ப இதையும் நம்ம வந்து பார்க்க வேண்டிய ஒரு ஒரு ஸ்டேஜஸ் இருக்கு. அதாவது நீங்க ஒரு ஸ்டேஜ்ல நல்லா கொண்டு வரீங்க அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்கும்பொழுது அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையானது எல்லாத்தையும் பண்றீங்களா, அப்ப அந்த ஸ்டேஜ் ரொம்ப மாறுது இல்ல? அப்ப இது நாள் வரையில் இல்லாத ஒரு நடைமுறையை நீங்க கொண்டு வருவதற்கான நோக்கம் என்ன? ஏன் இது வரைக்கும் இருக்கிறதே நடைமுறைப்படுத்துங்க. அதாவது ஒரு சீனியாரிட்டி அடிப்படையில் ஒருத்தருக்கு போஸ்ட் தரனா போஸ்ட் தாங்க, ஏன் தரமாட்டீங்க? அதை விட்டுட்டு நீங்க ஏன் எக்ஸ்டெண்ட் பண்றீங்க ஒவ்வொருத்தவங்களையா? இப்ப இப்பேற்பட்ட கேள்விகள்லாம் எழுதுல்ல. அப்ப அவர்களுக்கான வாய்ப்பு என்பது அந்த இடத்துல மறுக்கப்படுது இல்ல, அவங்களுடைய சீனியாரிட்டி போஸ்ட் மறுக்கப்படுது, அவருடைய பதவி ஆண்டு காலம் நீட்டிப்பு என்பது குறைக்கப்படுகிறது. இது எல்லாமே பாதிக்கப்படுது இல்ல. இப்போ உங்களுக்கு தேவையான எல்லாற்றையும் நீங்க நிறைவேற்றிக் கொள்வதற்காக இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அப்ப இந்தியாவுக்குன்னு ஒரு மெத்தேட் இருக்கு, அதற்குன்னு ஒரு சட்டம் இருக்கு, அதன்படிதான் நடக்கணும் இருக்கு. அப்ப இது எல்லாத்தையும் மீறுறீங்களா நீங்க? இப்ப குஜராத்ல வந்து 28 பேர் வந்து இறந்திருக்காங்க. எதன் காரணமா? விளையாட்டு மைதானத்துல தீப்பிடிச்சு இருந்துச்சு அப்படின்ட்டு. இப்ப அந்த விளையாட்டு மைதானம் ஒரு NOC மாதிரி, அதாவது தீயணைப்புத்துறை கிட்ட இருந்து இந்த இடத்த நாங்க நடத்தலாம் அப்படின்ட்டு வாங்கணும். நீங்க ஒரு கடை வச்சிருந்தீங்களா கூட அதுக்கு வந்து ஃபுட் செக்ரட்டரி கிட்ட போயிட்டு வாங்கணும். இது போன்ற பல்வேறு விதமான விஷயங்கள் ஒவ்வொன்றுத்துக்கு பின்னாடி இருக்கு. நம்ம எல்லாத்துக்கும் முன்னாடி அதுக்கு வந்து சர்டிபிகேட் வாங்கி வச்சுக்கணும், சரிங்களா? அப்ப நீங்க விளையாட்டு அரங்கம் நடத்துறீங்க, அந்த இடத்த தீயணைப்புத்துறை தொடர்பான NOC வாங்கிங்களா அப்படின்னு பார்த்தா கிடையாது. ஆனா 2 ஆண்டு காலமா அந்த அரங்கம் வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இப்ப அங்க இருக்கக்கூடிய ஹைகோர்ட் என்ன பண்ணுது அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா கேள்வி கேட்குது, என்ன பண்ணிட்டு இருந்தீங்க நீங்க 2 வருஷமா, என்ன இது நடத்திட்டு இருக்கீங்க, என்ன அரசாங்கம் இது அப்படின்ட்டு. இப்ப உடனே அவங்க என்ன பண்றாங்க, பல்வேறு விளையாட்டு நிர்வாகங்கள் மீது இருக்கக்கூடிய அங்க இருக்கக்கூடிய மைதானங்கள் மீது அவங்க நடவடிக்கை எடுக்கிறாங்க, இல்ல கேஸ் போடுறாங்க, அங்க வந்து இன்னும் பாதுகாப்பை உறுதிப்படுத்துறாங்க. இப்ப 28 பேர் சட்டப்பிரதானம் பண்ணுவீங்களா? அப்ப அங்க ஒரு ஆட்சி ஒழுங்கா நடக்கணும்ல. அங்க இருக்கிறது யாருடைய ஆட்சி? இங்க நரேந்திர மோடி அவருடைய கீழ்ப்படிந்துள்ள ரெட்டை இன்ஜின் ஆட்சி தானே. இது எல்லாமே கேள்விக்கு உட்படுத்துதுல்ல. இப்ப இது நாள் வரையில் இருக்கக்கூடிய நடைமுறைகளை நீங்கள் ஏன் சரிவர பின்பற்ற மாட்டீர்கள் அப்படின்றது உங்களுடைய நடவடிக்கை மீது தெரியுது இல்ல, எல்லா இடத்தையும் தெரியுது இல்ல. இதனை எல்லாம் மீறி இந்த அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது அப்படின்றத நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். ஆனால் இந்த செயல்பாடுகள் எல்லாம் இன்னும் ஒரு கட்ட தேர்தல் மீதி இருக்கு, ஜூன் 1ஆம் தேதி. அப்ப இது யாருக்கு அகைன்ஸ்டா போகுது அப்படின்னு பார்த்தா திரும்ப அவங்களுக்கு ஏதாவது அகைன்ஸ்டா போகுது, சரிங்களா? இது பிஜேபி தன்னைத்தானே அழித்துக் கொள்வதற்கான ஒரு வழிதானே தவிர மக்கள் அச்சப்பட வேண்டிய தேவையில்லை அப்படின்றதையும் புரிஞ்சுக்க வேண்டியுள்ளது. உங்களுடைய கருத்துக்கள் என்னவா இருக்கு அப்படின்றத நம்முடைய கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம சேனலோட இணைந்திருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.